வணக்கம் மகளே. சென்னை திருவொற்றியூர் ஐயாப்பிள்ளை தோட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் செல்வகுமார். இவருடைய மனைவிதான் தனலட்சுமி. இவர் அருகிலுள்ள வீடுகளில் வேலை செய்து வந்துள்ளார். இவர் காலையில் வீடுகள் முன்பு கோலம் போடுவது வழக்கம். அதே பகுதியில் தனலட்சுமியின் அக்காள் வீடும் உள்ளது. அவரது வீட்டுக்கும் தனலட்சுமி கோலம் போட்டு வந்துள்ளார். இந்நிலையில்தான் இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் தனலட்சுமி வழக்கம் போல வீட்டு வேலைகள் செய்துவிட்டு அக்காள் வீட்டு முன்பு கோலம் போட்டு கொண்டு இருந்தார். அப்போது அங்கு தனலட்சுமியின் அக்காள் மகளான செல்வியின் கணவரான காளிமுத்து வந்துள்ளார். ஏற்கனவே செல்விக்கும் காளிமுத்துவுக்கும் குடும்ப தகராறு இருந்து வந்ததால் தனலட்சுமி அவரை கண்டித்தார். இதனால் தனலட்சுமிக்கும் காளிமுத்துவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த காளிமுத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தனலட்சுமியின் கழுத்தை அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதில் இரத்த வெள்ளத்தில் தனலட்சுமி சரிந்தார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தபோது தனலட்சுமி உயிருக்கு போராடியபடி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவரை மீட்டு அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். பரிசோதித்த டாக்டர்களோ வரும் வழியிலேயே தனலட்சுமி இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து திருவொற்றியூர் போலீஸ் நிலையத்திற்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. உதவி கமிஷனரான இளங்கோவன் தலைமையிலான சப் இன்ஸ்பெக்டரான நவீன்குமார் மற்றும் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். மேலும் தனலட்சுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தை துணை கமிஷனர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சுப்புலட்சுமி பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். இதில் குடும்ப தகராறில் காளிமுத்து தனது மனைவியான செல்வியை தீர்த்து கட்ட வந்திருந்த நிலையில் தனலட்சுமியை கொலை செய்திருப்பது தெரியவந்தது. திருப்பூரை சேர்ந்தவர்தான் காளிமுத்து. இவர் கொலையுண்ட தனலட்சுமியின் அக்காள் மகளான செல்வியும் ஃபேஸ்புக் மூலமாக காதலித்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் திருமணம் செய்து கொண்டனர். காளிமுத்து திருப்பூரிலுள்ள ஒரு பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். திருப்பூரில் இருந்தபோது செல்வி மீது காளிமுத்துவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட தகராறில் திருமணமான சில நாட்களிலேயே பிரிந்து திருவொற்றியூரில் உள்ள பெற்றோர் வீட்டிற்கு வந்துவிட்டார். எனினும் காளிமுத்து தொடர்ந்து இங்கு வந்து மனைவியுடன் மோதலில் ஈடுபட்டு வந்ததும் உள்ளார். கடந்த மூன்று நாட்களாக அவர் மனைவியான செல்வியை தீர்த்து கட்ட கத்தியுடன் அவரது வீட்டின் அருகே நோட்டமிட்டு சுற்றி சுற்றி வந்தும் உள்ளார். இந்த நிலையில்தான் இன்று காலை செல்வியுடன் மோதலில் ஈடுபட காளிமுத்து வந்தபோது அங்கு வீட்டு வாசலில் கோலமிட்டிருந்த தனலட்சுமி அவரை தடுத்து இங்கே நீ ஏன் வருகிறாய் என்று கூறி கண்டித்தும் உள்ளார். இதனால் கோபமடைந்த காளிமுத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தனலட்சுமியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருப்பது தெரியவந்துள்ளது. தலைமறைவான குற்றவாளியான காளிமுத்துவை போலீசார் தேடி வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள். வீட்டு வாசலில் கோலமிட்ட பெண் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.